இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து ஒரு டேர்ம் வந்து எல்லா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ஸு, பெரிய பெரிய கவர்மெண்ட் அதிகாரிகள், பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, பாலிசி மேக்கர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இன்டர்நேஷ்னல் லெவலில் G20 மாநாடு மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு டெர்மினாலஜியை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
ஆங்கிலத்தில் VUCA அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி பயன்படுத்துகிறாங்க.
என்னது?
VUCA.
VUCA.
வூக்கானா என்னதுன்னா VUCA அப்படின்ற அந்த லெட்டர்ஸ்னுடைய இது அக்ரானிம்ஸ்.
ம்.
ஸோ we வந்து வொலாட்டிலிட்டி அப்படின்னு, ரெண்டாவது அன்சர்டனிட்டி you, மூணாவது வந்து காம்ப்ளெக்சிட்டி, நாலாவது வந்து ஆம்பிக்யூட்டி.
ம். ம்.
இந்த நாலு வார்த்தையும் அவங்க கலந்து சொல்கிறாங்க. இந்த உலகம் வந்து அதான் இந்த உலகம் வந்து VUCA வேர்ல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இதனுடைய விளக்கம் அது தமிழாக்கம்.
வொலாட்டிலிட்டி அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தில் உறுதியாக யாரும் நிற்கிறது கிடையாது, நிலையற்ற நிலைமை இருக்குது.
ஒரே மாதிரி இருக்கும் அது. ஆமா, உறுதியா.
ரெண்டாவது அன்சர்டனிட்டி அப்படின்றது என்னன்னா நிச்சயமற்றது.
நிலையற்றது, நிச்சயமற்றது,
மூணாவது வந்து காம்ப்ளெக்சிட்டி, சிக்கலான ஒரு நிலை.
குழப்ப சிக்கலானது.
நாலாவது வந்து ஆம்பிக்யூட்டி. ஆம்பிக்யூட்டி வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு குழப்பமானது, ஒரு லேக் ஆஃப் கிளாரிட்டி.
ஸோ நிலையற்றது, நிச்சயமற்றது, குழப்பமானது,
அப்புறம் வந்து லேக் ஆஃப் கிளாரிட்டி, இது வந்து என்ன சொல்கிறது, திங்ஸை வந்து எப்போவுமே தெளிவற்ற, கரெக்ட்.
குறை உள்ளது, தெளிவற்றதா?
அதாவது இது ரைட் இது ராங் அப்படின்றதுலேயே எந்த தெளிவும் இல்லாத மாதிரி இருக்குது.
ம்.
பிளாக் அண்ட் ஒயிட்டாகவே யாரும் யோசிக்கிறது கிடையாது அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
இந்த டெர்மினாலஜி வந்து உலகத்தில் எல்லாருமே இதை பயன்படுத்துகிறாங்க.
ஏன் அதான் ஆம்பிக்யூட்டி. ஓகே.
இது ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா,